இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்கள் மற்றும் ஊடகங்கள் ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயத்தை பற்றி தெளிவாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி செய்திகளை அதிகம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது என்னவென்று பார்த்தால், சுச்சி லீக்ஸ். சுசித்ரா என்கின்ற ஒரு பின்னணி பாடகி கார்த்திக் என்ற அவருடைய கணவரை விவாகரத்து செய்துவிட்டார். விவாகரத்து செய்ததற்கு பிறகு அவர் நடிகர் மற்றும் நடிகைகளின் அந்தரங்க லீலைகளை, அவர்கள் நடத்திய ஆபாச சேட்டைகளை பக்கம் பக்கமாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். அவற்றை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். அதிலே ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், நடிகர் விஜய் மூட்டி வீட்டின் முன்பு ஆட்டம் போட்ட திரிஷா. நடிகை திரிஷா குடித்துவிட்டு வந்து நடிகர் விஜயின் வீட்டின் முன்பு ஆட்டம் போட்டு விஜயை தன்னுடைய பக்கம் கவர்வதற்கு முயற்சி செய்தார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது என்ன பிரமாதம்? ஏற்கனவே நடிகை திரிஷா விஜய் கூடு விஜயுடன் திரைப்படங்களில் ஆட்டம் போடவில்லையா? இது ஒரு பெரிய விஷயமா? தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள். நடிகர் நடிகைகளை பற்றி இந்த நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அவர்கள் எப்படிப்பட்ட ஒழுக்க சீலர்கள் என்பதும் ஊர் உலக ஊர் உலகத்திற்கே தெரியும். இந்த சூழ்நிலையில் இவர்களை பற்றி இப்படிப்பட்ட மிகப்பெரிய பிரச்சாரங்கள், இந்த செய்தியெல்லாம் இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு அவசியமா? எந்த நடிகை யாரோடு தொடர்பில் இருக்கிறார்? ஏன் நடிகர் நடிகைகள் விவாகரத்திலே முடிகிறது அவருடைய திருமணங்கள்? ஏன் அவர்கள் விவாகரத்து செய்து கொள்கிறார்கள்? இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன மிகப்பெரிய விஞ்ஞான ரீதியான பிரச்சனையா? அல்லது இவையெல்லாம் என்ன அறிவியல் ஆராய்ச்சியா? ஆப்பிள் பழம் ஏன் கீழே விழுகிறது, ஏன் மேலே போகவில்லை என்று ஐசக் நியூட்டன் நடத்தி கண்டுபிடித்த புவியீர்ப்பு விசையை பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஆராய்ச்சியா? அல்லது கொலம்பஸ் பல்வேறு உலக நாடுகளை கண்டுபிடிப்பதற்காக நடத்திய மிகப்பெரிய தேடலுக்கான பயணமா? எதுவும் இல்லை. இது ஒழுக்கக்கேடு, அயோக்கியத்தனம், இவைகள் தொடர்ந்து சினிமா துறையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இவர்களை பற்றி இந்த அளவிற்கு பெரிதாக பேச வேண்டிய அவசியம் என்ன? அதை பற்றி இந்த அளவிற்கு இவர்கள் வரிந்து கட்டிக்கொண்டு ஊடகங்கள் இந்த செய்திகளை வெளியிட வேண்டிய அவசியம் என்ன? ஒன்று, இப்படிப்பட்ட செய்திகளை வெளியிட்டு மஞ்சள் பத்திரிகையில் வெளியிடுவதன் மூலம், இப்படிப்பட்ட செய்திகளை ஊடகங்களில் வெளியிடுவதன் மூலம் அவர்கள் வருமானத்தை பார்த்துக் கொள்ளலாம். அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே வருமானம் வருகிறது. ஏனென்றால் இப்படிப்பட்ட செய்திகளை பார்க்கின்ற அளவிற்கு மக்களின் மனநிலையை இந்த சினிமாக்காரர்கள் மாற்றி வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த தமிழகத்தின் முதலமைச்சர் வரை தீர்மானிக்கின்ற விஷயமாக சினிமா இருக்கிறது, இருந்திருக்கிறது.
ஆகவே இந்த சினிமாக்காரர்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பை இந்த திராவிட கட்சிகள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக திமுக. அண்ணா திமுகவில் கூட சினிமாவை சார்ந்த எம்ஜிஆர் முதலமைச்சர், ஜெயலலிதா முதலமைச்சர், இன்றைக்கு சினிமாவை சார்ந்தவர்கள் அண்ணா திமுகவில் முக்கிய பதவியில் இல்லை. ஆனால் திமுகவில் சினிமாவை சார்ந்தவர்கள் முக்கிய பொறுப்பு இல்லை, முதலமைச்சராக இல்லை என்றாலும் கூட கலைஞர் கருணாநிதிக்கு திரைப்பட உலகத்துடன் தொடர்பு இருந்தது. இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாடகங்களில் நடித்திருக்கிறார். திரைப்பட உலகம் கிட்டத்தட்ட இன்றைக்கு இருக்கின்ற திமுக அரசின் கையில் இருக்கிறது. ஆகவே திரைப்பட உலகத்தில் இருப்பவர்களை பற்றிய செய்திகளை வெளியிட்டு மக்களை வேறு பக்கம் திசை திருப்பது, திமுக ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கின்ற முறைகேடுகள், திமுக ஆட்சியில் மக்களுக்கு எதிரானவை, திமுக ஆட்சி மக்களுக்கு நிறைவேற்றாத திட்டங்கள், கொடுத்த வாக்குறுதிகளை காற்றிலே பறக்கவிட்ட திமுக, நெய்வேலி நிலக்கரி நிறுவனம், பாரந்தூர் விமான நிலையம் மற்றும் வடலூர் சத்தியஞான சபையின் நிலத்தை கையகப்படுத்துவது, பன்னாட்டு முனையம் அமைக்க விரும்புவது, ஆயிரங்காணி ஆளவந்தார் நிலத்தை கையகப்படுத்த நினைப்பது, இப்படி மக்கள் விரோத போக்கெல்லாம் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே தெரிந்துவிடக்கூடாது. குறிப்பாக வடதமிழகத்துடைய வன்னியருடைய சொத்துக்களை எப்படியெல்லாம் மடைமாற்றம் செய்யலாம். மேல்மா சிப்காட் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுகாவில் மேல்மா சிப்காட்டுக்கு விவசாயிகள் விளைநிலங்களை அபகரிக்கின்ற போக்கு, நிறைவேற்றாத விவசாயிகளுக்கான நீர் திட்டங்கள், காவிரி உபர்நீர் திட்டம் மேட்டூர் சேலம் மாவட்டங்களில், தருமபுரியில் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற திமுக அரசு, தமிழகத்திலே ஆறாக பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கின்ற சாராயம், தமிழகத்திலே நடமாடிக்கொண்டிருக்கின்ற போதைப் பொருட்கள், தங்குதடை இல்லாமல் கல்லூரிகள் வரை இன்றைக்கு தாராளமாக பாய்ந்து சென்று கொண்டிருக்கின்ற போதைப் பொருட்கள், அதனால் ஏற்படுகின்ற ஒழுக்கக்கேடுகள், அந்த போதைப் பொருட்களால் ஏற்படுகின்ற கொலைகள், கொள்ளைகள், முறைகேடுகள், இவையெல்லாம் மக்கள் மனதிலே பதிந்துவிடக்கூடாது. இந்த திமுக அரசுடைய மக்கள் விரோத போக்கு மக்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காகவே இந்த நடிகர் நடிகைகளின் அந்தரங்க லீலைகளை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஊடகங்களில். இதை அம்பலப்படுத்துவதால் நாட்டில் எந்த சமுதாய மாற்றமும் நாட்டில் எந்த முன்னேற்றமும் ஏற்பட்டுவிடப் போவதில்லை. அல்லது நாட்டு மக்கள் மத்தியிலே ஒன்றும் பெரிதாக விழிப்புணர்வு எதுவும் ஏற்பட்டுவிடப் போவதில்லை. மாறாக இந்த திரைப்பட உலகத்தில் இருக்கின்ற நடிகர் நடிகைகளுடைய முறைகேடுகளை, அவருடைய ஒழுக்கக்கேடுகளை செய்திகளாக்குவதன் மூலம், அதை பரபரப்பாக்குவதன் மூலம் மக்களை மயக்கி வேறு பக்கம் திசை திருப்பி திமுக ஆட்சியினுடைய ஊழலை, அயோக்கியத்தனங்களை, திமுக ஆட்சியினுடைய மக்கள் விரோத போக்கை மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது, மக்கள் திமுக ஆட்சிக்கு எதிராக ஒன்று திரண்டு விடக்கூடாது என்பதற்காகவே இப்படிப்பட்ட நடிகர் நடிகைகளின் அந்தரங்கங்களையும் அவருடைய விவாகரத்துக்களையும் அவருடைய ஒழுக்கக்கேடுகளையும் அவருடைய கள்ள தொடர்புகளையும் இன்றைக்கு அம்பலப்படுத்தி அதன் மூலம் தன்னை காப்பாற்றிக் கொள்ள இந்த திராவிட ஆட்சி முயற்சிக்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது என கூறி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.